கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பதினொன்றாவது சூரா சூரை ஹூத் உடைய ஐம்பத்தி நாலாவது வசனத்திலிருந்து ஆரம்பித்து அந்த சூறாவை முடித்தோம். அதுக்கு பிறகு பன்னெண்டாவது சூரா சூரை யூசுப் முழுமையாக ஓதி முடித்தோம். அதுக்கு பிறகு பதிமூணாவது சூரா சூரை ராத் ஆரம்பித்து இருபத்தி ஆறு வசனங்களை ஓதியுள்ளோம். பல செய்திகள், பல விஷயங்கள். அதில் அழகான சூரா அல்லாவே சொல்கின்றான், நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்சனல் கசசி, நாம் உங்களுக்கு மிக அழகான சூறாவை சொல்லியிருக்கிறோம் இந்த குரானில். எந்த சூரா? சூரை யூசுஃப். யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் உடைய பாட்டனார் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இரு மகன்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அம்மையாருக்கு பிறந்தவர். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாய் சாரா அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யாகூப் அலைஹிஸ்ஸலாம். யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம். யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதினொன்று சகோதரர்கள். ஒருவர் கூட பிறந்தவர், பேர் என்ன? தூக்கம் போகிறதுக்கு புன்யாமீன். புன்யாமீன். மற்ற பத்து சகோதரர்கள் வேற தாயுடையது. அப்போது இந்த பன்னெண்டு மகன்களில் யாகூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு மிக பிரியமானவர் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம். ஏன்? நபிக்கு தெரியும் இவர் எந்த அளவுக்கு பெரிய நபியாக வரப்போறாரு, அவர்கிட்ட எந்த நல்ல குணங்கள், அவர்கிட்ட எந்த, அவருக்கு தெரியும், தந்தைக்கு பிரியமான மகன். மற்ற சகோதரர்களுக்கு எந்த குறை வைக்கலை. ஆனால் இவங்களுக்கு ஷைத்தான் வந்தான், அல்லாஹ் காப்பாற்றணும். சகோதரர்கள் மத்தியில் சண்டை போட்டிடுறது பெரிய காரியம், ஷைத்தானுடைய பெரிய காரியம். ஷைத்தான் வந்து தூண்டி விட்டான், நீங்கள் காலையிலேருந்து போய் வேலை செய்கிறீங்க, அந்த கஷ்டமான வேலையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, என்ன யூசுஃப் மட்டும் இவர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு சொல்லி அந்த பொறாமையை அதிகமாக்கினான். எந்த அளவுக்கு அந்த பொறாமை ஆயிடுச்சின்னு சொன்னால், நல்லவர்களுக்கு ஷைத்தான் நிறைய தூண்டி விடுவான். மற்ற பாவம் செய்ய மாட்டாங்கல்ல நல்லவர்கள். யாகூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கள் விபச்சாரமாக பண்ணுவாங்க, கெட்ட விஷயங்களா செய்வாங்க, ஹராமா சம்பாதிப்பாங்க, இதெல்லாம் செய்ய மாட்டாங்கல்ல. எதில் அவங்களுக்கு பிடிக்கணுமோ அதில் பிடிச்சிட்டான். இந்த பொறாமையில். பொறாமை எந்த அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னால், இவங்க யா யூஸ் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அப்போ மூத்தவர் யஹூதா என்றவர் சொன்னார், கொலை பண்ண வேணாம், அவரை எடுத்துகிட்டு போய் நாம் வந்து ஒரு ஆழமான இருட்டான கிணற்றுல போய் போட்டுடலாம் முடிவு எடுத்துட்டாங்க. பெரிய வரலாறு, இன்றைக்கி நான் அது சொல்ல விரும்பலை. அதே மாதிரி கூப்பிட்டுட்டு போய் அப்பாவை ஏமாற்றி நம்ம கூப்பிட்டுட்டு போகிறோம், விளையாடுறதுக்கு போகிறோம்னு சொல்லி யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் போய் கிணற்றுல போட்டாங்க.
அடுத்த நாள் ஒரு பயணிகளுடைய கூட்டம் வந்தது. அவங்க கிணற்று கிணற்றுல பார்த்தா அழகான பையன் இருக்கிறான். அந்த பையனை எடுத்த உடனே இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க மறைஞ்சி வந்து சொன்னாங்க, இவன் நம்முடைய ஓடி போன அடிமை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அமைதியாக இருக்கிறாரு, ஏதாவது பேசினா ஏதாவது பண்ணிடுவாங்களே, அப்போது நாம் உங்களுக்கு வித்துடுறோம். அல்லாஹு அக்பர். பொறாம என்ன பண்ணுது பாருங்க. வித்துட்டாங்கன்னா என்ன ஆவார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அடிமை ஆயிடுவார்ல. அதுவும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு இழிவுபடுத்தணும்னு சொல்லி அல்ப வெள்ளிக்காசுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு விற்கணும்னு சொன்னால் ஆயிரக்கணக்கில் விற்கணும்ல, சிறிய வெள்ளிக்காசுக்காக வித்துட்டாங்க. ஆனால் அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடன் இருக்கிறான். வாங்கினவர் எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. வாங்கினவர் நல்லவர், மந்திரி, அவருக்கு குழந்தை இல்லை. அவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கூப்பிட்டுட்டு போய் மனைவிட்ட சொன்னாங்க, நமக்கு குழந்தை இல்லை, நாம் இவரை வீட்டில் வச்சுக்கலாம், முடிஞ்சா வருங்காலத்தில் நமக்கு இவருக்கு நாம் பிள்ளையாக நாம் எடுத்துக்கலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாலிபமாக ஆயிட்டார். அந்த இருந்த பெண்ணுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது கெட்ட எண்ணம் வந்துச்சு. ஒரு பெரிய வரலாறு, இன்றைக்கி நான் அது சொல்ல விரும்பலை, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் பார்க்கலாம் உயிரோடு இருந்தா. அப்போ அந்த பெண் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு வாங்க என் கூட தவறா தவறான செயல் செய்யுங்க, ஜினா செய்யுங்க, விபச்சாரம் செய்யுங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இல்லை நான் செய்ய மாட்டேன்னு சொன்ன உடனே அவர் மீது தப்பான வழக்கு போட்டு தப்பான குற்றச்சாட்டு போட்டு அவருக்கு ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இப்போ வந்து ஜெயிலில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் வதஹல மஅஹு சிஜ்னா ஃபதயான், அவருடன் இரண்டு வாலிபர்கள் நுழைந்தார்கள். அவங்க பார்த்தாங்க, நல்லவர், உத்தமர், கனவுக்கெல்லாம் விளக்கத்தை தர்றாரு. கனவு பார்த்தவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, நான் இப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன், இவர் வந்து அதுக்கு அர்த்தம் சொல்கிறாரு. இப்போ இவங்க சொன்னாங்க, வதஹல மஅஹு சிஜ்னா ஃபத்யான் கால அஹதுஹுமா இன்னி அரானி ஆசிரு ஹம்ரா வந்து சொன்னார், நான் பார்த்தேன், நான் வந்து அந்த மதுபானம் இருக்குல்ல அது நான் வந்து தயாரிக்கிறேன், அந்த காட்சியை நான் கனவுல பார்த்தேன். நம்ம தமிழில் சொன்னால் சாராயம் வந்து செய்கிறேன். ஆ வகாலல் ஆஹரு இன்னி அரானி அஹ்மிலு ஃபௌக ராசி ஹுப்சன் தஅகுலு தைரு மின். நான் எனக்கு பார்த்தேன், நான் என்னை பார்த்தேன், எப்படி பார்த்தேன்னு சொன்னால், நான் வந்து என் தலையில் ரொட்டி சுமைப்பவனாக இருக்கிறேன், அதில் வந்து பறவைகள் வந்து அந்த ரொட்டி சாப்பிடுது, அந்த காட்சியை நான் பார்த்தேன், இதுக்கு அர்த்தம் சொல்லுங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுடைய உணவு வர வர்றதுக்கு முன்னால் நிச்சயமாக நான் இதனுடைய அர்த்தத்தை சொல்லிடுறேன், ஆனால் என் பேச்சு கொஞ்சம் கேளுங்க சொல்லி நபி ஆயிடுச்சே, அவங்க முஷ்ரிக்கீன்களாக இருக்கிறாங்க. அப்போ யாஹூ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், என்னுடைய ஊருக்காரங்க எப்படி இருந்தாங்கன்னா, அவங்க சகோதரர்கள் அல்லாதவர்கள், அவங்க வந்து ஷிர்க் செய்கிறவங்க, அல்லாவை வணங்குறது இல்லை, மறுமையின் மீது நம்பிக்கை இல்லை. நான் என்னுடைய தந்தை யாகூப் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய தந்தை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தின் மீது இருக்கிறேன். நாம் இணை வைக்க மாட்டோம், நாம் அல்லாஹ்வை மட்டும் தான் வணங்குவோம். அது இந்த சிந்தனை அல்லாஹ் யாருக்கு தந்துள்ளானோ அது ஒரு பெரிய பாக்கியம். யாருக்கும் இணை வைக்காம அல்லாஹ்வுக்கு மட்டும் இபாதத் செய்கிற சிந்தனை ஒரு பெரிய பாக்கியம். யா சாஹிபை சிஜ்னி, என்னுடைய சிறையின் சகோதரர்களே, அர்பாபும் முத்தஃபர்ரிகூன ஹைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார். பல கடவுள்கள், நாம பல கடவுள்களை வணங்குறது நல்லதா, இல்லை ஒரே ஒரு கடவுள் அனைத்து விஷயங்களை எல்லாமே அவன் கையில தான் இருக்கு, அந்த ஒரு கடவுளை நம்ம கையில எல்லாமே இருக்கிறதே, அந்த ஒரு கடவுள் வணங்குறது நல்லதா, இல்லை சுத்திட்டே இருக்கிறது நல்லதா? யா சாஹிபை அப்புறமா சொன்னாங்க, நீங்க எதுக்கெல்லாம் வணங்குறீங்களோ அதெல்லாம் சும்மா பேர்கள் தானே, ஏதாவது அத்தாட்சி இருக்கா? நீங்க வணங்குறீங்களே இதான் கடவுள் சரி, ஏதாவது அத்தாட்சி இருக்கா? உங்க முன் சென்றவங்க வச்ச பேர் தானே இதெல்லாமே, இதெல்லாம் விட்டுருங்கன்னு சொல்லி அழகான முறையில் அவங்களுக்கு தௌஹீதை சொல்லி கொடுத்து ஷிர்கோடைய மோசமான விபரீதங்களை புரிய வச்சதுக்கு பிறகு அந்த கனவுக்கு வந்து அர்த்தம் சொல்றாரு. யா சாஹிபை சிஜின், என்னுடைய சிறையின் சகோதரர்களே, அம்மா அஹதுக்குமா, உங்களில் ஒருவர், ஃபயஸ்கி ரப்பஹு ஹம்ரா, அவர் அவருடைய எஜமானுக்கு போய் மது ஊற்ற வேலை செய்வார், அந்த வேலை செய்வார். வம்மல் ஆஹர், ரெண்டாவது ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து ஃபயுஸ்லபு, அவ அவர் வந்து சிலுவையில் என்னது தூக்கில் தூக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு. சிலுவையில் இல்லை இல்லை சிலுவை சொல்லுவாங்கல்ல, ஆ அறையப்படுவார், ஏதோ இருக்குது, ஆ தூக்கில் ஏற்றப்படுவார். அவன் சொன்னா, நான் கனவே பார்க்கல, சும்மா கேட்டேன். நபி சொன்னார், கனவு சும்மா பார்த்தேன்னு சொல்லி சொல்லி அதுக்கு அர்த்தம் வச்சிட்டோன்னு சொன்னால் அர்த்தம் வச்சதுக்கு பிறகு எது நடக்கணுமோ அதான் நடக்கும். ஆ இது விதி ஆக்கப்பட்டது. மேலும் நபியோட வாயிலேருந்து வந்துச்சு இது நடக்கும்னு சொல்லி, அது நடந்துதான் தீரும். யார் தப்பிப்பான்னு சொல்லி பார்த்தாரோ அவர்கிட்ட சொன்னார், நீ போனதுக்கு பிறகு மன்னர்கிட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி பொய்யான குற்றச்சாட்டு போட்டு எனக்கு சிறையில் வச்சிட்டாங்க, என் பற்றி போய் பேசு. ஷைத்தான் என்ன பண்ணா, விடுவானா? அவனுக்கு மறக்க செஞ்சிட்டான். மறந்துட்டார் அவர், போன உடனே மறந்துட்டார். இங்கே ஜிப்ரைல் வர்றாரு. குர்துபில இந்த ஹதீஸ் இருக்குது, இந்த வரலாறு. ஜிப்ரைல் வந்து கேட்டார், அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான், எதுக்கு? இது வரைக்கும் என்னென்ன அல்லாவை தானே நம்பி இருந்தீங்க, கிணற்றுலேருந்து யார் உங்களை காப்பாத்துனா? அந்த பெண் உங்களுடன் தப்பான முறையில் உங்களுக்கு அழைத்த பொழுது உங்களுக்கு தக்வா கொடுத்தது யாரு?
அல்லாஹ் தானே, ஏன் திடீர்னு அல்லாவை விட்டுட்டு அந்த நபர்கிட்ட போய் சொன்னீங்க, என் விஷயத்தை போய் சொல்லுங்கன்னு சொல்லி? அல்லாஹு அக்பர். இது நல்லவங்களுக்கு. நாம இதெல்லாம் செய்யணும். நாம அவன்கிட்ட பேசணும், இவன்கிட்ட பேசணும், அந்த வக்கீல்கிட்ட போகணும், இந்த மாதிரிலாம் நாம பண்ணணும். அவங்க நபிமார்கள், அவங்க எப்பவுமே டைரக்டா அல்லாட்டேருந்து வாங்குறவங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அல்லாஹ் உதவி பண்ணிட்டே இருந்தானே, திடீர்னு போய் அந்த மனிதன்கிட்ட போய் இங்க உதவி கேட்டீங்க. அல்லாஹ் என் மேல கோபமா இருக்கானா? இல்லை. ஆனா நீங்க கொஞ்சம் வருஷம் வந்து இன்னும் ஜெயிலில் இருக்கணும், நான் இருக்கிறதுக்கு தயாரு. ஏன் அல்லாஹ் என் மேல கோபமா இல்லைன்னா போதும் எனக்கு. அப்போ சில வருடங்கள், சில பேர் சொல்றாங்க ஏழு வருடங்கள் இல்லை, பன்னெண்டு வருடங்கள் இல்லை, பதினாலு வருடங்கள் ஜெயிலில் இருந்தார். அப்போ அந்த மன்னர் வந்து கனவு பார்க்கிறார். என்ன கனவு பார்க்கிறார்? இன்னி அரா சபா பகராத்தின் சிமானின், நான் ஏழு கொழுத்தான பசுமாடுகளை பார்க்கின்றேன். அந்த ஏழு கொழுத்தான பசுமாடுகளை ஏழு மெலிந்த பசுமாடுகள் உண்ணுகிறது. இன்னும் ஏழு கதிர்கள், பச்சை பசுமையான ஏழு கதிர்கள் காஞ்சி போன கதிர்களை பார்க்கிறேன். இதுக்கு அர்த்தம் என்ன? இருந்த பெரிய மேதைகளை எல்லாம் கூப்பிட்டுட்டு அர்த்தம் சொல்லுங்க. தெரியலன்னா என்ன சொல்லும்? தெரியலன்னா சொன்னல, இதெல்லாம் கனவே இல்லை, இது ஏதோ உங்களுக்கு வந்த சிந்தனை, இதெல்லாம் பைத்தியத்தனமான சிந்தனை, அத்வாசு அஹ்லாம், இதெல்லாம் கனவே இல்லை. அப்போ அந்த ஆளுக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆஹா சிறையில யூசுப் சொல்லி இருக்கிறாரே. அவர் சொன்னார் ம மன்னன்ட்ட, எனக்கு சிறைக்கு அனுப்புங்க, அங்கே யூசுப் சொல்லி ஒரு நபர் இருக்கிறாரு, அவர் அர்த்தம் சொல்லுவார். இப்போ யூசுப் அலி இஸ்லாம் போய் சொன்னார், மன்னர் இந்த மாதிரி கனவு பார்த்து இருக்கிறாரு, ஏழு கொழுத்தான பசுமாடுகளுக்கு ஏழு மெலிந்த பசுகள் உண்ணுகிறது, அதே மாதிரி ஏழு கதிர்கள் பசு பச்சை பசையாக இருக்குது, ஏழு கதிர்கள் வந்து காஞ்சி போனதாக இருக்கிறது, அர்த்தம் என்ன? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, ஏன்பா மறந்துட்டியே, நான் ஏதாவது ஏன் நபியோட வேலை அர்த்தத்தை சொல்லிட்டாரு. ஏழு வருடங்கள் வரப்போகிறது. எப்படி நீங்கள் வந்து நார்மலாக விவசாயம் செய்வீங்களோ அதே மாதிரி செய்வீங்க. அந்த ஏழு வருடங்களை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், நீங்கள் விவசாயம் செய்கிறது எது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையோ அது மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் அப்படியே கதிரிலேயே சேர்த்து வச்சிருங்க. அதுக்கு பிறகு ஏழு வருடங்கள் வரும், கடுமையான நாட்கள், கடுமையான வருடங்கள், மழை பெய்யாது, ரொம்ப பஞ்சமாக இருக்கும். அந்த நேரத்தில் கூட எது நீங்கள் சேர்த்து வச்சிங்களோ அதுலேருந்து எது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையாக இருக்கிறதோ அது மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு மீதி அப்படியே வச்சுக்குங்க. இந்த பதினாலு வருடங்களுக்கு பிறகு ஒரு வருஷம் வரும், அப்போ மழை பெய்யும், சந்தோஷமான காலம் வந்துடும். அப்போ ஏழு நல்ல நாட்கள், ஏழு. இந்த செய்தியை போய் மன்னர்கிட்ட சொல்கிறாரு. மன்னர்கிட்ட சொன்ன உடனே மன்னருக்கு சந்தோஷம். ஆ, அப்போ கூப்பிட்டாரு, அவரை கூப்பிட்டுட்டு வாங்க வந்து சொல்கிறாங்க, வாங்க யூசுப், மன்னர் கூப்பிடுறாரு.
நான் நிரபராதி என்று எல்லாமே அறிந்ததுக்கு பிறகு தான் நான் வெளியில் வருவேன். அந்த பெண்கள்கிட்ட போய் கேளுங்க, நான் குற்றம் செய்தேனா இல்லையான்னு சொல்லி, நான் அப்படியே வெளியில் வரமாட்டேன். அப்போ அந்த பெண்கள்கிட்ட போய் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன யூசுப் தப்பு பண்ணாரா? அப்போ அந்த பெண்கள் சொன்னாங்க, இல்லை இல்லை, அவர் தப்பே பண்ணல, நாம் எந்த ஒரு குறைய பார்க்கவே இல்லை. அப்போ அந்த பெண்மணி வந்து சொன்னாங்க, ஜுலேஹா வந்து சொன்னாங்க, யூசுப் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் தப்பு பண்ணேன், யூசுப் பரிசுத்தமானவர், நல்லவர். சொன்ன உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், நான் இது எதுக்கு எல்லாருக்கும் முன்னால் கொண்டு வந்தேன்னு சொன்னால், நான் என்னுடைய எஜமான் இருக்கிறார் பாருங்க, யார் அவருக்கு வாங்கினாரோ வளர்த்தாரோ அவருக்கு நான் மோசடி செய்யலைன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்தோம். இல்லைன்னா எல்லாம் என்ன நினச்சிப்பா நினச்சிருப்பாங்க, நான் மோசடி செஞ்சிட்டேன்னு சொல்லி. இப்போ கூட நான் சொல்கிறேன், ஒமா உபர்யூ நஃப்சி, என்னுடைய மனசு வந்து சுத்தமானது என்று நான் சொல்லவே இல்லை. இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸு, நிச்சயமாக மனசு வந்து தீமை கொண்டு தான் கட்டளையிட்டு இருக்கும். இல்லாமா ரஹிம ரப்பி, யாரை அல்லாஹ் காப்பாற்றுறானோ அவங்க தான் தப்பிப்பாங்க. இப்போ கூட நான் சொல்லலை நான் வந்து உத்தமன், நான் வந்து என் மனசு எனக்கு கெடுதல் சொல்லலைன்னு சொல்லி. சரியாயிடுச்சு. இப்போ மன்னர் கூப்பிட்டாரு, இப்போ என்ன செய்யணும்? ஏழு வருஷம் சேர்த்து வைக்கணும்னு சொன்னால் யார் கையில் கொடுக்கறது? கையில் கொடுத்த உடனே திருடுற பழக்கம் தானே இருக்குது மனிதன்ட்ட. மனிதன்ட்ட சில பேர் வந்து சொல்லுவாங்க, உங்கள் காசு என்கிட்ட இருக்குது, சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ஏன்பா சீக்கிரமாக? நான் செலவு பண்ணிட்டா? ஏன் காசு நீ எதுக்கு செலவு பண்ணுவ? சுச்மே இல்லை, நான் செலவு பண்ணிடுவேன், சீக்கிரமாக வாங்கிருங்க. அஸ்தக்ஃபிருல்லா, அது அவருடைய காசு, நீ எப்படி செலவு பண்ணலாம்? அப்போ மன்னருக்கு கவலை, இப்போ யார் கையில் கொடுக்கணும்? அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், அது எல்லாமே இன்சார்ஜ், என் கையில் இன்சார்ஜ் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் நேர்மையானவன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன். ஒரு கால் நாம தான் அந்த பதவிக்கு வந்து சரியான ஆள், மற்றவங்கெல்லாம் தவறு செஞ்சிருவாங்கன்னு சொல்லி இருந்தால் அந்த நேரத்தில் பதவியை கேட்கலாம். ஆனால் நமக்கு உறுதியாக தெரியணும், நான் தான் நல்லவன் சொல்லி. எல்லா விஷயத்துல நான் தான் நல்லவன், நான் தான் நல்லவன் சொல்கிறவனுக்கு ஆ நான் தான் நான் தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், நான் தான் பிரதம. இவர் அப்படிப்பட்டவர் இல்லை. அவ்வளோ பெரிய பாவம் செய்யாமலே என்ன சொல்கிறாரு, எனக்கு அல்லாஹ் காப்பாற்றிட்டா, அதனால தான் நான் தப்பிச்சேன். அப்புறமா அல்லாஹு தாலா அவருக்கு அந்த கிணற்றிலிருந்து அந்த என்னது சிறையிலிருந்து எடுத்துட்டு வந்து மன்னருடைய மந்திரியாக ஆக்கினான். மன்னன் இறந்ததுக்கு பிறகு மன்னராக மாற்றினான். அதுக்கு பிறகு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யூசுப் எவ்வளோ நல்ல மனிதன், ஏன் அதே நான் சிறையில் இருந்தா எனக்கு வந்து கூப்பிட்டு இருந்தாங்கன்னா உடனடியாக வெளியில் வந்திருப்பேன். அவருடைய இது பாருங்க, தக்வா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவு பாருங்க. நாம் என்ன செய்வோம்? மைரஹா தோ பாய், நான் இருந்தால் நான் தான் சூப்பராக பண்ணியிருப்பேன். அல்லாஹ் அல்லாஹ். நம்முடைய பெரிய எதிரி யார் சொல்லுங்க? மை. அல்லாஹு அக்பர். ஃபிரௌன் கா பேட்டா my. My நை ஆனா பாத் கரே தோ கியா நீ ஆனா. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வாயிலேருந்து எது வரக்கூடாது? மை. நான் பாருங்க, நாம நமக்கு நோட் பண்ணுவோம். நம்ம பேசுகிற நேரத்தில் ஒன்று மை இல்லைன்னா நை. உருதுக்காருங்க ஒன்று என்ன பேசுவாங்க? மை. என்ன பேசினாலும் ஒரு இருபது நிமிஷம் பேசுங்களேன், மை நா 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 நா. இது பூதம். இது மற்றவங்க பேசுனாங்கன்னா நை யூஸ் பண்ணி நாம எப்படி பேசணும்னு பாருங்க. இல்லை மற்றவன் ஏதாவது சொல்லி ஸ்டாப் பண்ண உடனே அது அப்படி இல்லை, அந்த மைபி நைரனா நைபி நைரனா, சமஜ் மே ஆ கயா. தோ இதிலிருந்து நமக்கு கிடைத்த பாடம் என்ன? அல்லாஹ் நமக்கு நேசித்தால் நமக்கு பதவி கொடுக்கறதுக்கு முன்னால் சோதனைகள் வரும். ஏன்? ஒன்று, நமக்கு அல்லாஹ் சோதனை செய்வான். ரெண்டாவது, அந்த பதவிக்கு தகுதி தகுதி வருவதுக்காக நாம் கஷ்டங்கள் பட்டாதான் அந்த தகுதி வரும். இப்போ இன்றைக்கி ஹாஃபிஸ் தொழு வைக்கிறார் சொன்னால் அவர் மதரசால எந்த கஷ்டங்கள் பட்டார் சொல்லி போய் பாருங்க. அந்த கஷ்டங்கள் பரா படாமல் அவர் வந்து அந்த மாதிரி ஹாஃபிஸ் ஆக முடியாது. அப்போ அல்லாஹ் நமக்கு பெரிய பதவிக்காக தேர்ந்து எடுத்தான்னு சொன்னால் அந்த பதவிக்கு நமக்கு என்ன தகுதி வேணுமோ அந்த தகுதி வர்ற வரைக்கும் கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டினதுக்கு பிறகுதான் பொருத்தமான ஆளாக நாம் அந்த பதவியில் போய் உட்காருவோம். அல்லாஹ் எது நாடுனாலும் அந்த மாதிரி செயல்கள் அந்த பதவியில் உட்கார்ந்து நாம் செய்வோம். வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.